கும்பகோணத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக பொருளாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கும்பகோணத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கள ஆய்வு ஆலோசனைக் கூட்டம் காஞ்சி சங்கர மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தங்கமணி, முன்னாள் அமைச்சர் காமராஜர், முன்னாள் அரசு கொறடா மனோகரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம ராமநாதன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் PS Sekar, அம்மா பேரவை மாநில இணை செயலாளர் AVK Ashokkumar, MGR மன்ற மாவட்ட செயலாளர் செல்வராஜ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் சோழபுரம் அறிவழகன், முத்துகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் பேசுவதற்கு முன்பு அம்பிகாபதி என்ற தொண்டர் தான் பேச வேண்டும் என்று மைக்கை பிடித்தபோது மாவட்ட செயலாளர் பாரதி மோகன் உட்பட பலரும் அவரை தடுத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் முன்னிலையில் அவர்களுடைய தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் அவரிடத்தில் என்னவென்று திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் கேட்டதற்கு, தலைவர்கள் மட்டுமே பேசி வருகிறீர்கள், தொண்டர்களுடைய கருத்தை கேட்க வேண்டும், அப்போதுதான் உண்மை நிலவரம் தெரிய வரும் என்று அம்பிகாபதி தெரிவித்த அவரை ஒரு தரப்பினர் வேறு பகுதிக்கு தள்ளிக்கொண்டு சென்றதால் கூட்ட அரங்கில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. தொடர்ந்து பேசிய திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் 53 ஆண்டுகள் கடந்து கட்சி நிலைத்துக் கொண்டிருக்கிறது. 32 ஆண்டுகள் தமிழகத்தை அதிமுக ஆட்சி செய்துள்ளது. அதிமுகவிடம் இருக்கும் பிரச்சனைகளை புறத்தள்ளிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.